வணக்கம். அக்டோபர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி நடக்க இருக்க திருக்கல்யாணத்தை பற்றி பார்க்கலாம். முருகனுக்கு நடக்கக்கூடிய இந்த திருக்கல்யாணம் பார்த்தீங்கன்னா எந்த நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப விசேஷமானது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இது திருப்பரங்குன்றத்தில் தான் நடக்குது. இந்த திருப்பரங்குன்றம் போய் வழிபடுறனால சில நட்சத்திரங்களுக்கு மிக நன்மையான விஷயம் நடக்க போகுது. குறிப்பாக சொல்ல போனோம்னா உத்திராடம், பூராடம், மூல நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கு வெகு நாளாகவே கல்யாணம் ஆகாமல், இப்போ ஜாதகத்தில் வந்து ஒரு தோஷம் இருக்குது, இல்லை நிறையா பரிகாரம்லாம் பண்ணியிருப்பீங்க, எந்த ஒரு பலனும் அளிக்கலைன்னா கூட இந்த இருபத்தெட்டாந்தேதி அக்டோபர் மாதம் நடக்கக்கூடிய இந்த திருக்கல்யாணத்துக்கு போய் நீங்கள் திருப்பரங்குன்றத்தில் கலந்துக்கோங்க. அங்கே ஒரு மாலையை போய் எப்படியாவது முருகர் கழுத்தில் போடுங்க. உங்களுக்கு அங்கே கிடைக்கக்கூடிய பலன்கள் எந்த ஒரு தோஷங்கள் இருந்தாலும் நிவர்த்தி அடைஞ்சிரும். ஸோ தவறாமல் கல்யாணத்துக்காக நீங்கள் ஜாதகம் எடுத்திருந்தால் திருப்பரங்குன்றம் போனீங்கன்னா ஒரு திருப்பம் கண்டிப்பாக நடக்கும். என்னங்கிற விஷயத்தை இந்த கமெண்ட்டில் நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.